நல்லூர் கந்தனின் தேர் திருவிழா இன்று. நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் இன்று முதல் வேலை நிறுத்தம். கொழும்பில் தாளிறங்கிய வீதி சாரதிகளுக்கு அவசர அறிவிப்பு. வடக்கு கிழக்கு ஊடகர்களை அச்சுறுத்துவதை நிறுத்த கோரி கொழும்பில் போராட்டம். வரலாற்று சிறப்பு பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் தேர் திருவிழாவானது பெருந்திரளான மக்களுக்கு மத்தியில் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் காலை ஆறு பதினைந்து மணியளவில் ஆரம்பமான விசேட பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து ஆறுமுக பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராய் தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். தொடர்ந்து வள்ளி தெய்வானை சமேதராய் தேரில் வெளிவீதி உலா வரும் காட்சி இடம்பெற்று வருகின்றது. இன்றைய தேர் திருவிழாவை காண நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். அதேவேளை ஆயிரக்கணக்கான அடியவர்கள் அங்க பிரதர்சனம் செய்தும் நூற்றுக்கணக்கானவர்கள் காவடிகள் எடுத்தும் கற்பூர சட்டிகள் ஏந்தியும் முருகப்பெருமானை வழிபட்டனர். நாளைய தினம் காலை தீர்த்தோற்சவம் நடைபெற உள்ளதுடன் மாலை கொடியிறக்கம் நடைபெற உள்ளது. நல்லூர் கந்தனின் வருடாந்த மகோத்சவம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இதன்படி தொடர்ந்து இருபத்தி ஐந்து நாட்கள் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்று சப்பரம், தேர் மற்றும் தீர்த்த திருவிழாக்களுடன் நல்லூர் கந்தனின் உற்சவம் இனிதே நிறைவுறும். மேல் மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் தன்னிச்சையான நடவடிக்கைகளுக்கு எதிராக மேல் மாகாண சபையின் கீழுள்ள அனைத்து வைத்தியசாலைகளிலும் உள்ள நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் இன்று முதல் தொடர்ச்சியான வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர். அதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் இந்த வேலைநிறுத்தம் தொடங்கும் என்று நிறைவுகான் வைத்திய தொழில் வல்லுநர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சானக தர்ம விக்ரம தெரிவித்தார். குறித்த பணிப்பாளரின் நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கம்பஹா மாவட்ட பொது வைத்தியசாலையின் நிறைவுகான் வைத்திய சேவை தொழில் வல்லுநர்கள் நேற்று அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகளிடமிருந்து தாங்கள் கோரிக்கைகளுக்கு சரியான தீர்வுகள் கிடைக்காமையால் மேல் மாகாண சபையின் கீழுள்ள முப்பத்தி ஒரு வைத்தியசாலைகளில் இன்று இந்த வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப்படும் என்று சானக தர்ம விக்ரம குறிப்பிட்டார். இதற்கிடையில் தபால் தொழிற்சங்கங்களால் தொடங்கப்பட்ட தொடர்ச்சியான வேலைநிறுத்தம் இன்று நான்காவது நாளாகவும் தொடர்கின்றது. பத்தொன்பது கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பதினேழாம் திகதி நள்ளிரவு முதல் நாட்டின் அனைத்து தபால் அலுவலகங்களிலும் தபால் தொழிற்சங்கங்கள் வேலைநிறுத்தத்தை ஆரம்பித்தன. தபால் மூலம் சேவைகளை பெற வந்த மக்களும் வேலைநிறுத்தம் காரணமாக பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். எனினும் தபால் நிர்வாகம் நேற்று தங்கள் கோரிக்கைகள் குறித்து கலந்துரையாட வாய்ப்பு வழங்காமையால் என்றும் வேலைநிறுத்தத்தை தொடரப்போவதாக தபால் தொழிற்சங்கங்கள் தெரிவித்தன.
பொரளை போலீஸ் பிரிவின் மாடல் ஃபார்ம் சந்திக்கு அருகிலிருந்து டி எஸ் சேனநாயக்க சந்தி வரையான கொழும்பு செல்லும் வீதியில் தாளிறக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் கொழும்பு நோக்கி செல்லும் வீதியை பயன்படுத்தும் சாரதிகள் முடிந்தவரை மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். இதன்படி மாடல் ஃபார்ம் சந்தி வழியாக கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் மாடல் ஃபார்ம் சந்தியில் பொரளை மயானம் சுற்றுவட்டத்தை நோக்கி சென்று பேஸ்லைன் வீதிக்குள் நுழைய முடியும். மேலும் ராஜகிரியவில் இருந்து கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் ஆயுர்வேத சுற்றுவட்டத்தில் இருந்து கோட்டை வீதி வழியாக கொழும்புக்குள் நுழைய முடியும். கொழும்பிலிருந்து மாடல் ஃபார்ம் சந்தி வழியாக ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர வீதியை நோக்கி செல்லும் வாகனங்கள் டி எஸ் சேனநாயக்க சந்தியில் இடதுபுறம் திரும்பி பொரளை சந்தி வழியாக கோட்டை வீதி ஊடாக ஸ்ரீ ஜெயவர்த்தன வீதிக்குள் நுழைய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு ஊடகவியலாளர்களை அச்சுறுத்துவதை நிறுத்த கோரி கொழும்பில் நாளை போராட்டம் ஒன்று இடம்பெறவுள்ளது. ஊடக ஊழியர் தொழிற்சங்க சம்மேளனம் மற்றும் இளம் ஊடகவியலாளர் சங்கம் என்பன ஒன்றிணைந்து இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளனர். நாடாளுமன்ற சுற்றுவட்டத்தில் நாளை காலை ஒன்பது மணி அளவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. முல்லைத்தீவைச் சேர்ந்த சுயாதீன ஊடகவியலாளரான க குமணனை பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த பதினேழாம் திகதி அலம்பில் போலீஸ் நிலையத்துக்கு வரவழைத்து சுமார் ஏழு மணி நேரம் கடுமையான விசாரணைக்கு உட்படுத்தியிருந்தனர். அத்துடன் மேலதிக விசாரணைகளுக்கு அழைக்கப்படும் போது முன்னிலையாக வேண்டும் எனவும் விசாரணை விடயங்கள் தொடர்பில் வெளியில் கூறக்கூடாது எனவும் கடுமையாக அறிவுறுத்திய குமணன் விடுவிக்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்களை அகற்ற விசேட திட்டத்தை செயல்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. சேரி வாரம் என்று பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டம் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் நான்காம் திகதி வரை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் சுதந்திரமாக தங்கள் கடமைகளை செய்வதற்கு ஏற்ற சுத்தமான, ஆரோக்கியமான, பாதுகாப்பான மற்றும் ஆபத்தற்ற சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர் விசேட சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளதுடன் அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், மாகாண தலைமை செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், அரச கூட்டுத்தாபனங்களின் பிரதானிகள் ஆகியோருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா தேசிய திட்டத்துடன் இணைந்து இது செயல்படுத்தப்பட உள்ளதுடன் தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்களை அடையாளம் கண்டு தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவது இதன் போது இடம்பெறவுள்ளது. இந்த வாரத்தில் அரசு நிறுவனங்கள் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்த வழிகாட்டுதல்களின் தொகுப்பையும் பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு வெளியிட்டுள்ளது.
குற்ற புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் இன்று கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்தப்பட உள்ளார். குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் நேற்று மிரிஹானாவில் உள்ள அவரது பிரத்யேக இல்லத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் திகதி காலி முகத்திடலில் நடந்த போராட்டக்காரர்கள் மீதான தாக்குதல் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் சந்தேக நபராக பெயரிடப்பட்டதால் இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக தன்னை கைது செய்வதை தடுக்க உத்தரவிடக் கோரி அவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் முன்பிணை மனுவை சமர்ப்பித்திருந்த நிலையில் அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. இலங்கை உட்பட பல்வேறு நாடுகளுக்கு கடத்தப்படும் போதைப் பொருட்களுக்கு தமிழகத்தின் சென்னை நகரம் பரிமாற்ற தளமாக செயற்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புலனாய்வு தரப்புகளை கோடிட்டு இந்திய ஊடகம் ஒன்று இதனை தெரிவித்துள்ளது. சென்னையின் பாரிஸ் பிரதேசங்களில் உள்ள இடங்களில் இதில் பரிமாற்ற செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுவதாக சந்தேகிக்கப்படுகின்றது. Pakistan, Afghanistan, Iran, Myanmar, Laos, Thailand போன்ற நாடுகளிலிருந்து கொக்கையின், ஹெரோயின் போன்ற போதைப் பொருட்கள் பல்வேறு வழிகளில் கடத்தப்பட்டு பாரிஸ் போன்ற இடங்களுக்கு கொண்டு வரப்படுகின்றன. பின்னர் இந்த போதைப் பொருட்கள் தொடருந்து மற்றும் வீதி வழியாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள கீழக்கரை அல்லது தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள துறைமுகங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு இலங்கைக்கும் பின்னர் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து மற்றும் மலேசியாவுக்கும் கடத்தப்படுகின்றன. மணிப்பூரின் மொரேயில் வசிக்கும் தமிழர்கள் தொடருந்துகள் வழியாக தமிழ்நாட்டுக்கு போதைப் பொருட்களை கொண்டு வருகிறார்கள் என்றும் புலனாய்வாளர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்த நிலையில் ரகசிய தகவல்கள் கிடைக்காது போனால் போலீசார் எதையும் கண்டுபிடிக்க முடியாத நிலை உள்ளதாக இந்திய ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. ஜெர்மனியில் நடந்த குற்றங்களை அங்கீகரித்து இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பரிந்துரைக்கும் நாடாளுமன்ற தீர்மானத்தை பிரித்தானியா நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியாவை தளமாக கொண்டு இயங்கும் தமிழ் அமைப்பு ஒன்று அந்த நாட்டு பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரிடம் மனு ஒன்றை சமர்ப்பித்து இதனை வலியுறுத்தியுள்ளது. ராணுவ தளபதி சவேந்திர சில்வா உட்பட இலங்கை மூத்த ராணுவ அதிகாரிகள் மீது பிரித்தானியா அண்மையில் விதித்த தடைகளை அந்த அமைப்பு வரவேற்றதுடன் இந்த தடைகள் போதாது என்றும் குறிப்பிட்டுள்ளது. ஹோலோகாஸ்ட், ருவாண்டா, பொஸ்னியா மற்றும் உய்குர் இனப்படுகொலையை பிரித்தானியா அங்கீகரித்ததை மேற்கோள் காட்டி குறித்த அமைப்பினர் இலங்கையில் நடந்த இனப்படுகொலைகளை ஒப்புக்கொள்ள தவறியதாக குறிப்பிட்டுள்ளனர். தமிழ் இனப்படுகொலை தார்மீக ரீதியாக முரணானது என்றும் செம்மணி படுகொலை போன்ற அட்டூழியங்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் அந்த அமைப்பு கோரியுள்ளது.